செங்கோட்டையன் தாவேக்கால சேர்ந்துட்டார், எல்லாருக்கும் தெரியும். நேற்று விஜயை பார்க்க அவங்க அலுவலகத்துக்கு வந்தபோது பார்த்துட்டு வெளியில் வரும்போது பாக்கெட் உள்ள ஜெயலலிதா அவங்க படம் வச்சுருந்தார். நேற்றே சொன்னோம், எல்லாருமே கேட்டாங்க செய்தியாளர், என்ன ஜெயலலிதா படம் வந்திருக்கீங்கன்னா, யார் படம் வேணாலும் வைக்கலாம் விருப்பப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டார். இன்றைக்கி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய தொகுதியில் அவருடைய தவெக அலுவலகம் இருக்குது. அந்த அலுவலகத்தில் பெரிய போஸ்டர் வச்சுருக்காரு. அதில் வேடிக்கை என்னென்னா, இந்த பக்கம் செங்கோட்டையன், அந்த பக்கம் விஜய், பெரிய ஃபோட்டோ. ஃபோட்டோவுக்கு மேலே அடுத்து கொஞ்சம் சின்ன சைஸில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ரெண்டு பேர் பேர் ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சின்னமாக ஃபோட்டோவாக அண்ணாதுரை அவங்களும் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சின்ன ஃபோட்டோவாக ஒரு நாலஞ்சு வச்சுருக்காரு. அதில் நிறையா அது கண்ணுக்கு தெரியல. அதில் காமராஜர் இருக்கார், ஈவேராவையும் வச்சுருக்காங்க. இந்த ஈவேராவை விடவே மாட்டேங்கிறார் விஜய். கட்சிக்காரங்களும் அந்த ஈவேராவை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், ஈவேராவை வச்சுக்கோங்க, விஜய்க்கும் சொல்கிறேன், ஈவேராவை வச்சுக்கோங்க. ஆனால் ஈவேராவை நீங்கள் எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, எப்போ வச்சுக்கணும்னா, ஈவேரா கடவுள் இல்லைன்னு சொன்னவர், கடவுளை பற்றி கொச்சையாக பேசியவர், இன்னும் சொல்லப்போனால் கடவுள் சிலைகளை இதெல்லாம் வந்து அசிங்கப்படுத்தினார். அப்போ கடவுள் மறுப்பு உள்ளவர், அவரை நீங்கள் ஃபோட்டோ போட்டிங்கன்னா அப்போ நீங்களும் சாமி கும்பிடாமல் இருக்கணும், அவருடைய கொள்கையை ஏற்றுக்கணும். சும்மா ஃபோட்டோ போட்டுக்கிட்டு அந்த கொள்கையில் மாறுபட்டு இருந்தீங்கன்னா எப்படி? யாருமே கோயிலுக்கு போகக்கூடாது. விஜய் அவங்க அம்மாவுக்கு வந்து சாய்பாபா கோயில் கட்டி கொடுக்குறீங்க. அவங்க உங்கள் மதர் அவங்க அம்மா வந்து திருப்பதி கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ நீங்கள் கூட சர்ச்சுக்கு போவீங்கல்ல, அப்போ கடவுளை கும்பிட்டீங்கன்னா எப்படி நீங்கள் ஈவேரா இப்போ இப்போ ஃபோட்டோ வைக்கிறீங்க? அதுதானே எங்களுடைய கோட்பாடு தான். ஒரு தலைவர் இதை வச்சிங்கன்னா அவங்க கொள்கையை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதனால் இப்போ இவர் உங்களுடைய கட்சியில் சேர்ந்த செங்கோட்டையும் சின்ன படமாக இவர் பெரியார் படம் வச்சுருக்காரு. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருக்குறளில் எழுதி போட்டிருக்கார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் இப்போ கீழே பெருசாக எழுதி அதுக்கு மேலே ஈவேரா படமும் வச்சுருக்கார், காமராஜர் வச்சு. அவங்கெல்லாம் திருக்குறளில் ஒன்றும் சொல்லு. ஆனால் எந்த திருக்குறளை பார்த்து திருக்குறள் என்பது தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னாரோ ஒரு நபர் ஈவேரா, அவர் ஃபோட்டோ வச்சு அதுக்கு கீழே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு திருக்குறளை போட்டால் அது திருக்குறளை அவமானப்படுத்துகிற மாதிரி தானே. அதனால் செங்கோட்டையனுக்கும் சொல்கிறேன், விஜய் கட்சிக்காரவங்களுக்கும் சொல்கிறேன், திருக்குறளை உபயோகிச்சிங்கன்னா ஈவேரா படத்தை போடாதீங்க. ஈவேரா படத்தை போ போட்டிங்கன்னா திருக்குறளை உபயோகிக்காதீங்க. இதுதான் எங்களுடைய இது. அடுத்தது செங்கோட்டையன் ஜெயலலிதா அவர்கள் ஃபோட்டோவை போட்டிருக்காரு, எம்ஜிஆர் ஃபோட்டோ, ஜெயலலிதா அவர்கள் ஃபோட்டோ. விஜயும் இனிமேல் அவருடைய பிரச்சாரத்தில் ஜெயலலிதா ஃபோட்டோ போடுவாங்களா? எம்ஜிஆர் ஃபோட்டோ போடுவீங்க, எம்ஜிஆர் ஃபோட்டோ போட்டீங்க, ஜெயலலிதா அவர்கள் ஃபோட்டோவை நீங்கள் போடுவீங்களா அப்படிங்கிறத நாட்டு மக்களுக்கு சொல்லணும். அதனால் நீங்கள் ஃபோட்டோ வைக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. ஃபோட்டோ வச்சிங்கன்னா அந்த கொள்கைகளுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் இப்போ செங்கோட்டையன் உபயோகப்படுத்துகிறது பார்த்தாங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதாவை நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு உபயோகிப்பீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடும். அப்படின்னா இவர் விஜயம் வந்து இது தேர்தல் பிரச்சாரத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா இதை உபயோகிப்பீங்களா, அதிமுகக்காரவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் போக போக பார்க்கணும். அரசியல் களம் மிகப்பெரிய சூடு பிடித்து கொண்டிருக்கிறது. கட்சி தலைவர்கள் எல்லாம் கொள்கை தலைவர்கள் எல்லாம் இப்போ புதுசு புதுசாக கொண்டு வராங்க. அதனால் எம்ஜிஆர் தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் ஜெயலலிதா அவர்கள் தொண்டர்களும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. விஜய் இந்த மாதிரி எம்ஜிஆர் படத்தை ஜெயலலிதா படத்தையும் போடுவதால் அதிமுகவின் ஓட்டுக்கள் விஜய்க்கு மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். அதிமுக தலைவர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஜெயக்குமார் மட்டும் சொல்லிட்டார். அவர் எனக்கு ரொம்ப நெருங்கிய தலைவர். யார்? செங்கோட்டையன். அவரை பற்றி நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவரே விஜய் கட்சிக்கு போக போகிறாருங்கிற செய்தி எல்லாம் வந்திருக்கு. ஏன்னா அவர் ராயபுரத்தில் விஜய் கட்சி இது அதிமுக பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டதுனால அங்கே கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் எல்லாம் அவருக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, அதனால தான் நான் தோத்தேன் அப்படிங்கிற விரக்தி எல்லாம் பேசியிருந்தார். அதனால் கூடிய சீக்கிரம் அவரும் விஜய் கட்சிக்கு போய்விடுவாரோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்குது. அதனால் அதிமுகவை டார்கெட் செய்கிறாங்க, குறி வைக்கிறார்கள் விஜய் கட்சி. எம்ஜிஆரின் வாக்குகளையும் ஜெயலலிதா வாக்குகளையும் தன் பக்கம் இழுக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு அதிமுககாரங்க குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் குறி வைக்கிறது தப்பு இல்லை, ஆனால் ஜெயலலிதா படத்தையும் நீங்கள் வைக்கணும். அப்போ தான் வந்துக்கிட்டு வந்து அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். குறிப்பாக விஜய் வைக்கணும், அண்ணா எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா அவர்கள் படத்தையும் வைக்கணும். ஈவேரா படத்தை வச்சிங்கன்னா எப்படி ஒரு பத்து இருபது லட்சம் ஓட்டு உங்களுக்கு போயிடும். வைக்கிறதுனா வச்சுக்கணும். நாங்கள்லாம் ஓட்டு போட மாட்டோம். நாங்கள் கடவுளை கும்பிட்றவங்க ஈவேரா படத்தை வச்சிங்கன்னா நாங்கள் யாரும் ஓட்டு போட மாட்டோம். எங்களை ஃபாலோ பண்ணுறவங்க யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஈவேரா படத்தை தூங்க மற்ற எல்லா தலைவரும் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற தலைவர்கள் யாரும் வந்து மோசமானவர்கள் இல்லை. எங்களை பொறுத்தவரை அவர் தான் தெய்வங்களை வந்து ரொம்ப நிந்தித்தவர். அதனால் அவரை பெருசாக இது பண்ணி போடும் யாருக்கும் எங்களுடைய ஆதரவும் கிடையாது, எங்களுடைய ஓட்டும் கிடையாது, எங்களுடைய அவங்க ஆதரவாளர்கள் ஓட்டும் கிடையாது அப்படிங்கிறத நான் ஆரம்பத்திலிருந்தே தெள்ள தெளிவாக சொல்லி வருகிறேன்.
சில பேர் சார் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணாதீங்க சப்போர்ட் பண்ணாதீங்கிறாங்க. அது எப்படி சப்போர்ட் பண்ண, நல்ல விஷயம் இருந்தால் சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். நம்ம சேனலில் எல்லாவங்களும் இருக்காங்களே, விஜய் ரசிகர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஒவ்வொருத்தரையும் தாக்கணுங்கிறதெல்லாம், தாக்கும்போது தாக்குவோம், தூக்கும்போது தூக்குவோம், பாராட்டு நல்ல விஷயம் செய்யும்போது பாராட்டுவோம். இந்த இப்போ சொல்லலையா, ஈவேரா படத்தை போட்டிங்கன்னா எங்கள் ஓட்டு கிடையாதுன்னு சொல்கிறோம்ல. எங்களுடைய இறை பக்தி இருப்பவர்கள் ஓட்டு யாருமே நீங்கள் ஈவேரா படத்தை வைத்தால் போட மாட்டோம், போடவும் விட மாட்டோம். இறை பக்தி இருப்பவர்கள் எல்லோரும் நாங்கள் இப்போ இவர் திமுகவை எதிர்ப்பதற்கும் காரணம் அதுதான். எம்ஜிஆரும் சரி, ஜெயலலிதா அவர்களும் சரி, ஈவேரா படத்தை பெருசாக போட்டு ஓட்டு கேட்டதில்லை. அண்ணா படத்தை தான் அவங்க பெருசாக போட்டாங்க. அதனால் இது த தமிழக வெற்றி கழகத்தின் விஷயம் இன்றைக்கி செங்கோட்டையில் ஆரம்பிச்சிருக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயம் புரியும் அப்படிங்கிறது முதல் கட்ட கருத்து.